வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க நம்ம சேனல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்கள், அதாவது 18 கீழ்கணக்கு நூல்கள்ல பழமொழி 400 பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த பழமொழி 400 ஆசிரியர் யாரு, அந்த பழமொழி 400ல எத்தனை பாடல்கள் இருக்கு, எத்தனை அதிகாரங்கள் இருக்கு போன்ற தகவல்கள்லாம் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸ்கிரிப்ட் பண்ணாம இந்த வீடியோ பாருங்க. ஷார்ட்கட்டாகவும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன், ஓகேங்களா? இப்ப பழமொழி 400 உடைய ஆசிரியர் யார் அப்படின்னா மூன்றரையனார் அப்படிங்கிறது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம நண்பர்களை ஒருத்தன் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா புராணம் மாதிரி சொல்லிட்டு இருப்பான், பழமொழியா சொல்லிட்டு இருப்பான். அவன் பழமொழி சொல்லிட்டு இருக்கிற நம்ம நண்பரை ஒரு 3 அரை அரையணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பழமொழி 400 எழுதுனது யார் அப்படின்னா மூன்றரையனார் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துக்கு வந்துடும், ஓகேங்களா? சோ இந்த பழமொழி 400க்கு சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கு. என்னென்ன அப்படின்னா முதுமொழி அப்படின்னு அழைக்கப்படுறது எது அப்படின்னாலும் இந்த பழமொழி 400 தான். அரையன் அப்படின்னா அரசன் அப்படிங்கிறத குறிக்குமா, ஓகேங்களா? மூன்றுரை அப்படிங்கிறது பாண்டிய நாட்டுல உள்ள ஒரு ஊரோட பேரு தான் மூன்றுரை. அதாவது பாண்டிய நாட்டை ஆண்ட ஒரு சிற்றரசன் தான் மூன்றுரையினார் அப்படிங்கிற மாதிரின்னு சொல்றாங்க. இந்த பழமொழி 400ல கடவுள் வாழ்த்தோட சேர்த்து 401 பாடல்கள் இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பழமொழி 400ல எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னா கடவுள் வாழ்த்தோட சேர்த்து 401 பாடல்கள் இருக்கு. இந்த மூன்றரையினார் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னா கிபி 8ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர், ஓகேங்களா? இந்த மூன்றரையினார் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னா கிபி 8ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். TNPSC எக்ஸாம்ல ஒரு சில வரியை கொடுத்துட்டு இந்த வரி எந்த நூல்ல இடம்பெற்று இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. சோ முக்கியமா இந்த பழமொழியில உள்ள முக்கியமான நூல்களை உங்களுக்கு நான் சொல்றேன். எதெல்லாம் அப்படின்னா பாம்பொறியும் பாம்பின் கால் அப்படிங்கிறது பழமொழி. அதே போல முள்ளினால் முள் கலையுறுமாறு, முள்ளினால் முள் கலையுறுமாறு, ஆயிரம் காக்கை கோர்க்கல், அப்புறம் வந்து திங்களை நாய் குரைத்தன்று, அடுத்து வந்து குன்றிலின் மேலிட்ட விளக்கு, அப்புறம் நுணலும் தன் வாயால் கெடும், நுணலும் தன் வாயால் கெடும், முறைக்கு மூப்பு இளமையில், முறைக்கு மூப்பு இளமையில். ஸோ இந்த ஒரு வீடியோல பழமொழி 400 பத்தி பார்த்தோம். ஸோ நம்மளுடைய சேனல்ல தினமும் இது போல நம்ம வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். அது ஷார்ட்கட்டா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.